தீபாவளி அன்னைக்கு அதிகாலையிலே எழுந்து பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி அவங்க கையாலே தலைக்கு நல்லெண்ணெய் வச்சு விட சொல்லுங்க. உடல் முழுவதுமே நல்லெண்ணெயை தேய்த்து விட்டு பெரியவங்க கையால் சீயக்காய் வாங்கிட்டு போய் கங்கையை மனதார நினைத்து கொண்டு ஓம் கங்காயை நமக, ஓம் கங்கா தேவியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை கண்களை மூடிக்கொண்டு சொல்லிவிட்டு வெதுவெதுப்பான நீரில் தலையில ஊற்றி குளிக்க வேண்டும். இதற்கு பெயர் தான் கங்கா ஸ்நானம். இதனால கங்கையில் குளித்த பலன் நம்மளுக்கு கிடைத்துவிடும். தீபாவளி அன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்துல கங்கா ஸ்நானம் பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கங்கா ஸ்நானம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அலங்காரம் பண்ணி வச்சிருக்க பூஜை அறையில் தீபாவளிக்கு புது ட்ரெஸ் எடுத்துகிட்டு போவோம்ல, அதில் கொஞ்சம் மஞ்சள் வச்சு சாமி முன்னாடி வச்சுருங்க. அப்புறம் தீபாவளி அன்னைக்கு வீட்டில் விதவிதமாக பலகாரம் பண்ணியிருப்போம், அதையெல்லாம் சாமி கிட்ட வச்சு படைச்சிட்டு புது ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டுட்டு அப்படி பட்டாசு வெடிச்சிட்டு பலகாரம் சாப்பிட்டு தீபாவளியை கோலாகலமாக கொண்டாடுங்க. தீபாவளி திருநாளை தான் தீபாவளியாக கொண்டாடுறோம். அதனால் தீபாவளி அன்னைக்கு பூஜை அறையில் உங்களால் முடிந்த அகல் விளக்குகளை ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது.